Golden Sparrow என்ன.
Hi guys, welcome back. Super நீங்கள் பெருளில் பார்த்த சாங் வந்து பண்ண ரீசெண்டாக ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ அது இல்லாமல் நீங்கள் பொருளில் பார்த்த அந்த ஸ்டைல் வீடியோ வந்து பண்ணாக்க ரீசெண்டாக கொஞ்சம் இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ நான் வந்து பண்ணாக்க ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நான் வந்து பண்ணாக்க க்ரியேட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எப்படி க்ரியேட் பண்ணும் குயிக்காகவும் ஷார்ட்னு ஸ்வீட்டாகவும் பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற ஆப் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ப்ராஜெக்டை வந்து பண்ண நான் வந்து ப்ரீசெட் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். எஸ்எம்எல் ஃபைல் கொடுக்கல. பட் அந்த ப்ரீசெட்டுக்கு இருக்குது ஏதாவது டைம் வச்சுனாக்கா அந்த டைம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பண்ணாக்கா டவுன்லோட் ஷோ ஆகும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலே போதும், டேட்டா வந்து பண்ணாக்க உங்கள் alight motion இன்புட் ஆயிரும். ஓகே, ஸோ நீங்கள் இன்புட் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இதில் யூஸ் பண்ணிக்கிற ஒரு 3 ஃபாண்ட் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கா, அது வந்து பண்ணிக்க டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ண நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு கீழே இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே டெஸ்ட் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஃபாண்ட் இருப்பாருங்க, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வேவ் அண்ட் ஃபாண்ட்ஸ் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ண கீழே லாஸ்ட்டில் வந்து பண்ணி ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மறுபடியும் லெஃப்ட் சைடில் 3 பட்டன் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ண டவுன் மொபைல் ஷோ ஆகும். ஸோ தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் எந்த ஃபைலில் நான் வச்சிருக்கணும், ஸோ அந்த ஃபைலுக்கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஒரு 3 ஃபாண்டு கொடுத்து இருக்கேன். அந்த மூணுக்குமே இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் போயிட்டேன் மேலே சைட் இருக்கா அது கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஒயிட் மிஷினில் வந்து பண்ணாக்கா அது இன்புட் வரும். நீங்கள் இன்புட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கனாக்கா இந்த இன்புட் இதை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் alight motion ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்க க்ளோஸ் பண்ண ஆப்பை மறுபடியும் நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். நம்ம இம்போர்ட் பண்ண பாருங்கள். ஜஸ்ட்டு அந்த ப்ராஜெக்ட்டை நீங்கள் மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ஃபான் வந்து பண்ண உங்களுக்கு ஆடே இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு ஆடே இல்லைனாக்கா எப்படி ஃபிக்ஸ்ன்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு கீழே இருக்க அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கும். இந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸ் இருக்கா அது கிளிக் பண்ணாலே போதும், இது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகல மட்டும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அது இல்லாமல் வந்து பண்ணாக்க நான் யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்டை தான் நீங்கள் யூஸ் பண்ணல, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஃபாண்ட் இருந்துச்சுனாக்கா ஜஸ்ட் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ சேஞ்ச் பண்ண உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, நான் எக்ஸாம்பிளுக்கு அந்த டெஸ்ட்டை கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது கிளிக் போயிட்டு மேலே ஃபாண்ட் ஷோ ஆகும். ஜஸ்ட் அதை கிளிக் போயிட்டு இதில் வந்து பண்ணாக்கா எதாவது இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து பண்ணாக்கா செலக்ட் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். அப்படி இல்லைனாக்கா வியூ ஆல் ஃபாண்ட்ஸே கொடுத்துட்டு உங்களுக்கு எதாவது பிடிச்ச மாதிரி ஏதாவது ஃபாண்ட் இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோ. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்கா நார்மலாக இது கொடுத்துக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எடிட் பண்ணுற பிக்கை வந்து பண்ண நம்ம பிஎன்ஜி மிச்சம் கன்வெர்ட் பண்ணோம். ஸோ அது எப்படி நம்ம பாட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணால் அப்படியே இங்கே பேக் போய்க்குங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பிஎன்ஜி மிச்சம் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்களோட பிக்கு குவாலிட்டியாக இருக்கான்றதை பாருங்கள். குவாலிட்டியாக இருந்தாலும் வீடியோ பார்க்குறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ அப்படி குவாலிட்டி கம்மியாக இல்லைனாக்கா ரிமோட் ஆப்பிள் போட்டு உங்களோட பிக்கோட குவாலிட்டி மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இந்த ஆப் உங்களுக்கு யூஸ் பண்ண தெரியும் நினைக்கிறேன். தெரியலனாக்கா வீடியோ லிங்க் என்ன கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோ பார்த்து நீங்கள் எடிட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம பேஜ் மிச்சம் கன்வெர்ட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு உங்ககிட்ட இருக்கிற ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் மேலே சர்ச்சில் வந்து பண்ணாக்க பேக்ரவுண்ட் ரிமூவ்னு கொடுத்துருக்கும். இதில் வந்து பண்ண நிறைய வெப்சைட் வரும். நான் சஜஸ்ட் பண்ணுறது என்ன பண்ணாக்க கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க அடாப்ட்னு வந்து பண்ண வெப்சைட் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி மேலே சைன்இன் இருக்கா, அதை கிளிக் பண்ணி உங்களுடைய இமெயில் கொடுத்து வந்து பண்ணிங்க சைன் அப் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. ஓகே, இப்போ கீழே அப்லோட் எஃபோர்ட்னா இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த இடத்துல ப்ளஸ் இருக்கா, அது வந்து பண்ணுங்க கிளிக் பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எந்த பிக்கை பேஜ் மிச்சம் கன்வெர்ட் பண்ண நினைக்கிறீங்களோ ஜஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஒரு ஃபியூ செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்போ பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். கொடுத்துருச்சா? இப்போ கீழே டவுன் இருக்கா, அது கிளிக் பண்ணி நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பண்ணுங்க பாருங்கள், இதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற ஒவ்வொரு பிக்கும் வந்து பண்ணி நீங்கள் பேஜ் மிச்சம் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. முடிஞ்சிச்சா? இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பண்ணாக்கா alight motion ஆப்பி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இன்போர்ட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நாம் இதில் வந்து பண்ணாக்க எப்படி பிக் ஆட் பண்ணி பார்த்தலாமா? ரொம்ப ஈஸியாக தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல பிக் ஒன்றுன்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு கீழே குரூப் இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்கோங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து இப்போ நீங்கள் வந்து பேஜ் மிச்சம் கன்வெர்ட் பண்ணிங்களா, ஜஸ்ட் அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கை இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்து பண்ண கீழே ஒரு லேயர் பாருங்கள், அந்த லேயர் எந்த லேயர் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கும் நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா, அது கிளிக் பண்ணிட்டு இப்போ அந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்டாக யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் சென்டரை வந்து பண்ணாக்க உங்களுடைய பிக்கை நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இதுக்கு வந்து பண்ணாக்க லைட்டு ஒரு ஒயிட் கலர் ஷேடோ மாதிரி நம்ம ஆட் பண்ணலாமா? நீங்கள் புரியல பார்த்துறீங்க. ஜஸ்ட் அதை ஆட் பண்ணால் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். வேணால் நீங்கள் ஆட் பண்ணிங்க, அது வந்து பண்ண ஆப்ஷன் தான். ஸோ அது எப்படி ஆட் பண்ண உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு டூப்ளிகேட் இருக்கா, அது வந்து பண்ணிக்க கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே இருக்கிற அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் கலர் ரேட் இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட் எஃபெக்டாக வந்து பண்ணால் பிரைட்னஸ் காஸ்ட்னு இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சாடட் செட்டிங் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பிரைட்னஸ் இருக்கா, இது வந்து பண்ணாக்க நீங்கள் 100 வச்சு விட்டுக்கோங்க. இப்போ அப்படி நீங்கள் பேக் போய்க்கோங்க. இப்போ கீழே மூட்ஸ் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இது வந்து பண்ண உங்களுக்கு எந்த சைடில் வந்து பண்ணாக்க ஒயிட் கலர் ஷேடுமோ அந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்கா மேலே இருந்து இந்த சைடில் வந்து பண்ணாக்க ரெட் சைட் லைட்டாக ஷோகர் மாதிரி வந்து பண்ணாக்கா லைட்டாக நான் மூவ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஜஸ்ட் வந்து பண்ணாக்கா ஆட் பண்ணிட்டா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ கரெக்டாக வந்து பண்ணாக்கா ஆட் பண்ணியாச்சா. இப்போ நம்ம வந்து பண்ணாக்கா அப்படி பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ வந்து நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பொருள் பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிடுச்சா. உங்களோட பிக்கு கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்குது, இல்லை சைஸ் கம்மியாக இருக்குனாக்கா எப்படி ஃபிக்ஸ்ன்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு இந்த இடத்துல பிக் ஒன்று குரூப் இருக்குது, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே மூட்ஸ் இருப்பாருங்க, அதுக்கு கிளிக் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் இடத்துல யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணி விட்டுக்குங்க.
ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா நம்முடைய பிக் ஆட் பண்ண பாருங்கள். அந்த குரூப்புக்கு வந்து பண்ண ஒரு சின்ன எஃபெக்ட் ஆட் பண்ணிடலாமா? ஸோ நம்முடைய பிக் வந்து பண்ணாக்கா நம்ம ஆட் பண்ணுற எல்லா பிக்கும் வந்து பண்ணாக்கா ஃபுல் இமேஜை வந்து பண்ணாக்கா இருக்காது. இந்த மாதிரி வந்து பண்ணாக்கா கீழே பாதி பாதியாக வந்து பண்ணாக்கா கட் ஆகும். ஸோ இதை அப்படியே வச்சிங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு இதாக இருக்கும். ஸோ அது எப்படி வந்து பண்ணாக்கா ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாமா? ஸோ அதுக்கு அந்த பிக்கு குறிப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் இதில் மேலே சர்ச் ஐக்கன் இருக்கா, அது கிளிக் பண்ணால் இதில் WIPEன்னு மட்டும் கொடுங்க. ஃபஸ்ட்டு வேப்னு ஒரு ஃபிட் தான், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேடை செட்டிங் கிளிக் போயிட்டு இது ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி கீழே வந்து இப்போ ஆங்கிள் இருக்கா, அது வந்து இப்போ நீங்கள் கிளிக் போயிட்டு இது வந்து பண்ணாக்க 90 டிகிரிக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா கீழே இருந்து தான் மாதிரி போகிறோங்க. ஸோ அதனால் 90 டிகிரிக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு மேலே எண்டு இருக்கா, அது கிளிக் போயிட்டு ஜஸ்ட் வேல்யூ மட்டும் லைட்டாக கம்மி பண்ணி வாங்க. கீழேருந்து வந்து பண்ண உங்களுக்கு மாதிரி தெரியுது, உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டுக்கு நீங்கள் மூவ் பண்ணால் ஃபெதர் இருக்கும், அது நீங்கள் கிளிக் போயிட்டு ஜஸ்ட் ஒரு வேல்யூ மட்டும் இன்க்ரீஸ் பண்ணாக்க அந்த மர்ஜ் வந்து பண்ணாக்க லைட்டாக வந்து பண்ணாக்க உங்களுக்கு ஸ்மூத்னஸை வந்து பண்ணாக்க உங்களுக்கு இஷ்யூ ஆகும். உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு இந்த எண்டையும் இந்த ஃபெதரையும் மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கணும். ஓகே, எனக்கு லைட்டாக இருந்தாலே போதும், அதனால இப்படி வச்சுக்கிறேன். ஸோ ஓகே, ஸோ முடிஞ்சிடுச்சா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பண்ணாக்க இதே சேம் மெத்தடில் அடுத்தடுத்து வந்து பண்ணாக்க பிக் 2 கொடுத்துருக்கேன், பிக் 3 கொடுத்துருக்கேன், பிக் 4ன்னு வந்து பண்ணாக்க கொடுத்துருக்கேன். ஸோ இதில் ஒன் பண்ணால் வந்து பண்ணாக்க நீங்கள் எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க இப்போதைக்கு ஆட் பண்ணல, ஏன்னா ஆட் பண்ணால் கொஞ்சம் வீடியோ வந்து பண்ணாக்க லென்த்தாக போயிடும். உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். ஓகே, ஏன்னா வீடியோ லென்த்தாக போனாலே யாரும் பார்க்க மாட்டேறீங்க, என்ன பண்ணுறது? ஓகே, ஜஸ்ட் இது ஆட் ஆகிடுச்சா? ஸோ இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த குரூப்பில் வந்து பண்ண நீங்கள் பிக் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, நீங்கள் பிக் ஆட் பண்ணிட்டீங்கனாக்கா இப்போ நம்ம வந்து பண்ணாக்கா ஃபஸ்ட்டு குரூப்பில் வந்து பண்ணாக்க எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ண பாருங்கள். அந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்கா அடுத்தடுத்த குரூப்பில் வந்து பண்ண நீங்கள் ஆட் பண்ணணும். ஏன்னா நான் அதில் கொடுத்துருக்க மாட்டேன். ஸோ அது எப்படி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு அந்த பிக் ஒன்றை நீங்கள் கிளிக் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு இந்த 3 பட்டனை கிளிக் போயிட்டு காப்பி கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு செகண்ட் பிக்கு நீங்கள் பிக் ஆட் பண்ணிட்டீங்கனாக்கா ஜஸ்ட் அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு அங்கே காப்பி பண்ண எஃபெக்ட்டை இங்கே பேஸ்ட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். இதே சேமத்தில் வந்து பண்ணாக்கா அடுத்தடுத்த குரூப்புக்கு வந்து பண்ணாக்கா ஜஸ்ட் அந்த ஃபிட்டை வந்து பண்ணீங்க பிக் ஆட் பண்ணிட்டு நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் பிக் ஆட் பண்ண கொஞ்சம் வீடியோ வந்து பண்ணாக்கா லென்த்தாக போயிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பண்ணாக்கா ஆட் பண்ணிட்டு இந்த எஃபெக்ட்டை நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ முடிஞ்சிடுச்சா? ஸோ நெக்ஸ்ட் நான் வந்து பண்ணாக்க என்னுடைய பிக்குக்கு ரிலேட்டட் தான் இருக்கிற மாதிரி வந்து பண்ணாக்க அந்த டெஸ்ட்டும் சரி, அந்த பிக்குக்கு பேக்ரவுண்டில் வந்து பண்ணாக்க ஒரு ஸ்மோக் மாதிரி வந்து பண்ணாக்க ஒரு இது பாருங்கள். ஸோ அதோடைய கலர் நான் வந்து பண்ணாக்க கொடுத்துருக்கேன். ஸோ அந்த கலர் வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம டெஸ்ட் எப்படி சேஞ்ச் பண்ணி பார்க்கலாமா? ஸோ அதுக்கு நான் செகண்ட் கலர் தான் வந்து பண்ணாக்க ஒரு டார்க் ப்ளூவில் வந்து பண்ண கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அந்த டெஸ்ட் நான் கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்கா அந்த கிளிக் போயிட்டு இப்போ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க உங்களுக்கு என்ன கலருமோ அந்த கலர் வந்து பண்ணிங்க கொடுத்துக்குங்க.
ஓகே, உங்களுக்கு சேஞ்ச் ஆகிறது தெரியுதா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு மேலே வந்து பண்ணாக்க சர்க்கிள் ஒன்று ஒரு லேயர் இருக்குது. அந்த லேயர் நீங்கள் கில் போயிட்டு கலர்ஃபில்ல போயிட்டு இந்த இடத்துல நீங்கள் எந்த மாதிரி இப்போ காட் பண்ணீங்களோ ஸோ அதுக்கு ரிலேட்டடாக இல்லை எனக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது இருந்துச்சுனாக்க இந்த மாதிரி வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோ. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க என்னோடய பிக்கு ரிலேட்டடாக இருக்கிற கலரு நான் கொடுத்துக்கிறேன். ஸோ இதே சமயத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த டெஸ்ட்டு அந்த சர்க்கிள் ஒன்று லேயர் இருக்கா, ஸோ அதில் வந்து பண்ணிங்க கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிட்டுக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான் எங்கள் வீடியோவே புரிஞ்சிச்சா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இங்கே ஸோ பண்ணுறதுக்கு முன்னாடி மறக்காமல் மேலே செட்டிங் இந்த கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் மறக்காமல் நீங்கள் சிஸ்டம் மாற்றி நெக்ஸ்ட் இங்கே டேரெக்டாக வந்து பண்ணாக்க யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோ இங்கே இந்த வீடியோவில் இந்த டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ விஷயம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.